சாப்பிட்டீங்க இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு?
மேம் மேம் நான் டீ குடிச்சேன்.
என்னப்பா டீ குடிச்ச?
டீ குடிச்சேன் மேம்.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
மேம் லேட் ஆயிடுச்சு.
சாப்பிடலையா?
அப்பா தான் மேம் கிளம்பு கிளம்புண்டாரு.
பாத்தியா காலை இங்கே வர. இதுக்கு தான் நான் இன்னைக்கு நல்ல வேலை கேட்டேன் நான். இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருவோம் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்கன்னு. ஒரு சிலர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வந்துடுவீங்க நீங்கள். இந்த இப்போ சொல்கிறான் பாரு, ஆ அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வந்துட்டானா அவங்க அப்பாவும் போ போ வேகமாக அனுப்பி விட்டாராம். தப்பு. இப்போ நீ மதியானம் லஞ்ச் கொண்டு வந்திருக்கியா, அதை இப்போ நீ சாப்பிட்ற சரியா? ஸ்கூலில் போகிறத மதியானம் போய் அங்கே போய் வாங்கி சாப்பிடு. போ, முதல்ல லஞ்ச் எடு, லஞ்சு சாப்பிட்டு வந்து உட்காரு. ஏன்னா நைட்டில் நீங்கள் லேட்டாக சா நைட்டில் சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிரும். நைட்டில் எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருவீங்க. அதோடு நீங்கள் மதிய காலையில் சாப்பிடாம வந்தீங்கன்னு வச்சுக்கோ, மதியானம் சாப்பிடும் போதெல்லாம் அது கேட்கும், சாப்பாடு கேட்கும் நம்ம வயிறு குடல்லாம். அதை நேரம் போடாமல் இருந்தோம்னா அந்த குடல் என்ன செஞ்சிடும், புண்ணாயிரும், அல்சர் வந்துடும். அதனால கரெக்டாக எட்டு மணி எட்டு மணி ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுடணும். போப்பா உன்னுடைய லஞ்சை எடுத்து இப்போ சாப்பிட்டுக்க. போ, ஓரமாக உட்காந்துக்க, சாப்பிடு. ஏன்னா மதியானம் ஸ்கூலில் சத்துணவு போடுவாங்களே, அதை வாங்கி சாப்பிட்டுக்க. போ உட்காந்து சாப்பிடு. நீங்கள் என்னப்பா சாப்பிட்டீங்க?
மிஸ் இட்லி.
இட்லி எத்தனை?
ம்
மூணு. மூணு போதுமா? பெரிய இட்லியாக இருக்குமா?
சிறு
சின்ன சின்ன இட்லி. அப்போ இன்னொரு சேர்த்துக்குங்க. ஓகே. ஆ என்ன சட்னி?
தேங்காய் தேங்காய் தேங்காய்.
என்ன சட்னி? கெட்டா பன்ஸு. ஓகே. நீங்கப்பா?
மேம் தயிர் சாதம்.
தேங்காய் சட்னி நிறையா சாப்பிட்ணும்ப்பா, நல்லது உடம்புக்கு. அதில் பச்சை தேங்காய் கொதிக்க விடாமல் பச்சை தேங்காய் அப்படியே அரைக்கிறாங்கல்ல, அதனால தேங்காய் சட்னி உடம்பு ரொம்ப நல்லது.
தயிர் சாதம்.
தயிர் சாதம். ஓகே. காய் என்ன வச்சாங்களா? மதியானத்துக்கு கொண்டு வந்தீங்களா? ஹலோ, மதியானத்துக்கு கொண்டு வந்தீங்களா? கையை பின்னால் கட்டி நிற்கணும். உங்கள் பேரை சொன்னால் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொன்னாலே fold hands back side. Okay, next நம்ம வைஷ்ணவி அம்மா கெட்டப்.
மிஸ் கேக்கு முட்டை குழம்பு சாப்பிட்டேன்.
முட்டை குழம்பு. முட்டை குழம்பு என்னது? சா சாப்பாடா சோறா இட்லியா?
மிஸ் சோறு குழம்பு.
சோறு. ஓகே. நீங்கப்பா?
பயத்து குழம்பு. பயத்து குழம்பு.
பயறு குழம்பு. ஆ ஓகே. நீங்கப்பா? சோறு. நீங்கப்பா?
பருப்பு குழம்பு.
பருப்பு சோறு. Very good. நீங்கப்பா?
மிஸ் நான் இன்னைக்கு ரசமும் உருளைக்கிழங்கு.
ஆ
மிஸ் ரசமும் உருளைக்கிழங்கு.
வெரி குட் வெரி குட். நீங்கள்?
பயர் குழம்பு மேம்.
ஆ பயர் குழம்பு சாப்பிட்டீங்களா இல்லையா?
பயர் குழம்பு மேம்.
சாப்பிடாட்டி என்கிட்ட சொல்லிடணும் இப்போ. ஆ திடீர்னு உங்கள் மேம் உங்கள் அம்மா பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி கேட்பேன், வீட்டில் உங்கள் பொண்ணு சாப்பிட்டுச்சா, பையன் சாப்பிட்டாங்களா அப்படின்னு. நீப்பா?
Ma'am I eat Dosa.
How many?
One.
Very good. ஒன்னா? No, it's not enough for you. Two. You should take two dosa, okay? You?
Miss, vegetable biryani miss.
Vegetable biryani, very good, nice. நீங்கப்பா?
Miss, சாப்பிடல. சாப்பிடல மிஸ்.
பாத்தியா? எந்திரி எந்திரி, லஞ்ச் எடுத்து சாப்பிடு. நல்ல வேலை தான் போல. நான் இப்போ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது நல்லது போல. அப்போ இப்போ ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருக்கேன் பாத்தியா? இப்போ லாஸ்ட் இயர்லாம் கரெக்டாக சாப்பிட்டு வந்துருவாங்க. போ சாப்பிடு, மதியானம் சத்துணவு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். போ போ, இங்கே போ, அவங்க கூட உட்காந்து சாப்பிடு போய் ஓடு. சாப்பிடாம எதுக்குமா வரீங்க நீங்கள்? எப்படிம்மா நீங்கள் படிக்க முடியும்? இங்கே நம்ம கத்தி கத்தி படிக்கிறோம். நீங்கப்பா சாப்பிடு, உட்காரு, சாப்பிடுவா. டக்குன்னு சாப்பிட்டு முடிக்கணும், அதுக்காக உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. வேகமா சாப்பிட்டு முடி. நீ உட்காரு, உட்காந்து சாப்பிடுங்க மோல. ஆ நீப்பா என்னப்பா சாப்பிட்டீங்க?
மிஸ், சாப்
எந்திரி. ஏ நம்ம என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? போ இரு, உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ஃபோன் பண்ணுறேன், இரு. நீ என்னப்பா சாப்பிட்டீங்க?
ரசம்.
சாப்பிட்டீங்களா? சோறா? காய் சாப்பிட்டீங்களா? பீட்ரூட்டா?
இது மீன்.
Meal maker. Okay okay, சாப்பிடு, வேகமாக சாப்பிடு. ஒரு டென் மினிட்ஸ் வருவேன், சாப்பிட்டுட்டு கிளம்பி வாங்க டக்குன்னு.